Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீக்கெண்டுக்கு வந்துட்டோம். எனக்கு வீக்கெண்டுனாலே ஜாலி தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட டைம் என்னோடய கார்டனோட நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதனால என்னென்னா எனக்கு வீக்கெண்டு வந்துட்டாலே ஒரே ஜிங்கலாலா தான். ஸோ இன்றைக்கி நம்மளோட வீக்கெண்டோட ஹார்வெஸ்டிங் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். மோரோவர் மாடி தோட்டத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மாடியில் இருந்த மரங்களெல்லாம் நம்ம எடுத்துட்டதுக்கப்புறம் நிறைய ஸ்பேஸ் வந்ததுனால ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம காய்கறி போடலான்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணினேன். ஸ்டார்ட் பண்ணின முகூர்த்தமோ என்னவோ தெரியலங்க, சும்மா பட்டையை கலப்புது வெயில். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் மாடியில் இருக்கிற கீரைகள் எல்லாமே அறுவடை பண்ணிட்டேங்க. அது அரோட்கிழங்கு. ஸோ அது இன்னைக்கு மேலே விட வேண்டாம்னு சொல்லி எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா டிசம்பர் பூ. இது நம்ம செகண்ட் ஃப்ளோர் மாடியில் இருக்கிறது. இந்த அவரைக்காயெல்லாம் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். ஓகேவா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ நானும் என்னென்னவோ பிளான் பண்ணினேங்க. ஆனால் வெயில் என்னென்னவோ போட்டு பட்டையை கலப்புது. சரி பார்ப்போம் என்னென்ன சர்வே ஆகிட்டு வருதோ அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட இன்றைய மாடித்தோட்ட அறுவடை. அவரைக்காய், பூக்கள், அப்புறம் கத்திரிக்காய், தக்காளி, அப்புறம் அவரைக்காய், அப்புறம் முள்ளங்கி. இது எந்த வகையை சேர்ந்ததுன்னே தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் அந்த என்ன காயின்னு சொல்லுங்கள். இது சிலோன் பசலைக்கீரை, அது முள்ளுக்கீரை, அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் குப்பைக்கீரை. இது உடம்புக்கு எல்லாமே ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால நம்ம இன்றைக்கி வீக்கெண்ட் அறுவடையாக இதை சூப்பராக நம்ம இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணிட்டோங்க. ஸோ வர நாட்களில் இது எப்படியெல்லாம் அரேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்ற வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். அதனால என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ மாடியில் இப்போ மொத்தமே நான் வெறும் பூக்களும் காய்கறி மட்டுமே வச்சுருக்கேன். ஒரு நாலு மரம், மூணு மாமரம், கொக்கோ மரமும் காஃபி மரமும் மாடியில் இருக்குங்க. என்கிட்ட அது ரொம்ப பெரிய தொட்டியில் இருக்கனால அதை ஷிஃப்ட் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட இது மதுக்காமினி மதுக்காமினியெல்லாம் செம்ம வாசனையாக இருக்குதுங்க. பாருங்களேன், கூடவே ஒரு தையல் குருவி கூடு கட்டி அதில் முட்டை போட்டிருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. என் மாடியில் ஃபுல்லாகவே குருவி கூடாதாங்க இருக்கும். தெரியுதா முட்டை உங்களுக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நீங்களும் உங்களோட வீக்கெண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ஓகேவா? நானுமே என்னோடய வீக்கெண்டை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன். அதனால் have a nice day and take care. Bye.